பல்லடம் அருகே வாலிபரிடம் பவுன் தங்கச் சங்கிலி வழிப்பறி செய்த திருநங்கைகள் கைது. கோவையைச் சேர்ந்தவர் மில்கி என்பவர் இரவு சொந்த வேலை காரணமாக மோட்டார் சைக்கிளில் கோவையில் இருந்து பல்லடம் வந்துவிட்டு இரவு கோவை திரும்பிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது பல்லடம் அருகே உள்ள ஆராகுளம் பிரிவு என்ற இடத்தில் இரண்டு திருநங்கைகள் இவரிடம் உதவி கேட்டு நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வண்டியை நிறுத்திய மில்கியிடம் திருநங்கைகள் நைசாக பேச்சுக் கொடுத்து மறைவான இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர் அணிந்திருந்த 2.5 பவுன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு மிரட்டி அவரை அனுப்பிவிட்டனர். இதுகுறித்து அவர் பல்லடம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை செய்து வந்த போலீசார் நேற்று இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சூலூர் அருகே உள்ள பள்ளபாளையம் சேர்ந்த சுபனாசிய, பவளம் ஆகிய இரண்டு திருநங்கைகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.